என் வீட்டுக்காரர் ஒரு நாள் கனவுல இந்த கோவிலை பத்தி பார்த்தாரு.
பாலா கிட்ட வந்து குழந்தைக்காக வேண்டினவங்க அவங்க குழந்தை வரம் பெற்றிருக்காங்க. அதையும் வந்து நான் கண்கூடாவே நான் பார்த்துருக்கேன்.
எனக்கு ரொம்ப மாற்றம் தெரியுது இந்த கோவிலில் வந்து.
பிள்ளைங்களுமே நல்ல சாமி கும்பிட்ற அளவுக்கு நல்லா வந்துட்டாங்க.
அதாவது கடவுள் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்க இருக்கிற எல்லா கடவுளுமே பேசுறவங்க தான்.
இந்த தெருவில் இந்த இடத்துல ஒரு பெரிய இருபத்தோரு அடியில் ஒரு பெரிய சிவலிங்கம் வந்து வானத்துலேருந்து கீழே இறங்குன மாதிரி வந்து பார்த்துருக்காரு. அதே மாதிரி முருகன் தியான கோலத்தில் இருக்க ஒரே ஸ்தலம் இதுதான். இன்னொரு அதிசயம், விநாயகர் வந்து உள்பாதம் காட்டின மாதிரி இருப்பார். இந்த மாதிரி விநாயகர் வேற எங்கேயுமே கிடையாது.
இல்லை, நம்ம மனசார என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பா நடக்கும்.
ஐயா, இந்த திருத்தலத்தோட வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
புவிவாழ்த்தவாக. இந்த தலம் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு ஆலயம். ஒரு இருபத்தி ஓரு அடி வெள்ளை சிவலிங்கம். அதுதான் வந்து இந்த ஆலயமே. இந்த ஆலயமே வந்து சிவலிங்கம் தான். இந்த இந்த லிங்கம் வந்து இருபத்தி ஓரு அடியில் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து கட்டப்பட்டது. இந்த ஆலயத்துடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறு நாளில் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு ஆலயம் ஒன்று. இது வந்து thiruvottiyur
ஒட்டுமொத்தமா இந்த கட்டுமான பணிகள் எல்லாமே இருபத்தி ஆறு நாள்ல கட்டி முடிச்சிங்களா ஐயா?
சிலை செய்கிறதுலேருந்து எல்லாமே வந்து இருபத்தி ஆறு நாளில் முடிச்சது தான்.
ம் இது எந்த பகுதியில் இருக்கு சரியா?
இது வந்து thiruvottiyur தேரடி ஈசானி மூர்த்தி கோயில் தெருவில் வந்து அமைஞ்சிருக்க ஒரு ஆலயம். ஐந்தாவது தெருவில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு முனையில் ஒரு முருகன் கோயில் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் ரைட்டில் வந்தீங்கன்னா இந்த ஆலயம் வந்து கடைசியாக இருக்கும்.
ம் இவர் என்னன்னு சொல்லி ஐயா அழைக்கிறாங்க? இப்போ முத்தப்பர்ன்றாங்க, கருப்புசாமின்றாங்க. ஸோ என்ன சொல்லி அழைக்கணும்?
இவர் வந்து தமிழ்நாட்டில் ஆக்சுவலாக இது வந்து கேரளாவில் முத்தப்பன் திருவப்பன் அப்படின்னு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து சிவனுடைய அம்சம்தான் முத்தப்பர். சிவனுடைய ஒரு அவதாரமாக சொல்லப்படுறது. அதாவது முருகனுடைய ஆத்மாவிலேருந்து வந்தவராக சொல்லப்படுறாங்க. ஸோ இவர் வந்து முத்தப்பன் அப்படின்ற பேர்லையும் சிவனுடைய சொரூபம், ஏன்னா முருகன் வந்து சிவனுடைய சொரூபம் தான். ஸோ சிவனுடைய சொரூபமாக நெத்தியில் பட்டையோட வந்து முத்தப்பன் இருப்பார்.
ம்
திருவப்பன் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கருப்பசாமி அப்படின்ட்டு வந்து இருக்காங்க.
கருப்பசாமின்றவங்க கையில கத்தியில வச்சிருப்பாங்கல்ல ஐயா?
இங்கேயுமே வந்து கையில் கத்தி வச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னென்னா உங்களுக்கு அந்த உக்ரம் இருக்காது. அதாவது தலையில் தூக்கி ஒரு உக்ரமாக இருக்காமல் சாந்தமாக ரொம்ப பெருமாள் சுரூபமாக நெத்தியில் நாமத்தோட வந்து இருப்பார்.
ம்
அவரை பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு ஆனந்தம் வரும் இங்கே. ஏன்னா மற்ற இடத்துல வந்து ஒரு பயம் கலந்தது வரும். ஆனால் இங்கே வந்து இந்த ஆலயம் உள்ளே வந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஆனந்தம் வரும்.
புவி வாழ்த்த வாழ்க. என்னோட பேர் வந்து ரேவதி. நான் வந்து ஆவடியிலிருந்து வரேன். இது வந்து முத்தப்பர் கருப்பசாமி கோவில். இந்த கோவிலுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஸோ ஆரம்பத்துலேருந்தே நான் வந்துட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்சமான விஷயம். அடிக்கடி நான் இந்த கோவிலுக்கு வருவேன். ஏன்னா எனக்கு இங்கே வரும்போது எப்படி ஒரு மனநிலைமையில வந்தாலுமே வந்து ஒரு மனம் வந்து ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். எனக்கு வந்து ஒரு முத்தப்பர் அப்படின்றவர் வந்து நான் அப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்ப்பேன். ஸோ எனக்கு என் அப்பா கிட்ட வந்து என்னெல்லாம் நான் பேசுவேனோ அது மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து என்னால் பேச முடியும். அப்படி நான் பேசும்போது எனக்கு அந்த மன அமைதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கிடைச்சிரும்.
வேண்டுன நிறையவே இருக்காது.
ஆ வேண்டின விஷயங்கள் நிறைவேறி இருக்கு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் வந்து கண்டினியூஸாக இருபத்தி ஒரு சுத்து அப்படின்ற மாதிரி நம்ம சுத்துறோம் அப்படின்னா நம்ம என்ன காரியம் நினைச்சாலுமே அது வந்து வேண்டுதல் அப்படின்ற
இது தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்களா இல்ல குறிப்பிட்ட அந்த நேரம்?
தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம என்னைக்கு ஸ்டார்ட் பண்றோமோ அன்னையிலேருந்து தொடர்ந்து இருபத்தொரு நாட்கள் வரணும். நடுவில் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அதை திரும்ப வந்து நம்ம இருபத்தொரு நாள் வந்து கண்டினியூ பண்ணணும் அந்த பிரேக்குக்கு அப்புறமா அப்படின்ற மாதிரி. அது நம்ம வேண்டுதல் வச்சு பண்ணும்போது இருபத்தொரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன வேண்டியிருக்கோமோ அந்த வேண்டுதல் வந்து சக்சஸ் ஆயிருக்கு.
இந்த இந்த இடத்துல இந்த ஆலயம் உருவாகிறதுக்கான காரணம் என்ன ஐயா?
இந்த இடத்த வந்து நாங்கள் சூஸ் பண்ணலை. எங்களுக்கு வந்து சரியாக பொங்கல் அன்னைக்கு ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு அசிரீதி உத்தரவு வந்தது. அதாவது thiruvottiyur இல் முத்தப்பன் கருப்புசாமிக்கு வந்து ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்ட்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே இடத்துல ஒரு வெள்ளை லிங்கம் வந்ததா பிரதீப் அப்படின்ற ஒருத்தர் வந்து கனவுல பார்த்துருக்காரு. இந்த தெருவில் இந்த இடத்துல ஒரு பெரிய இருபத்தோரு அடியில் ஒரு பெரிய சிவலிங்கம் வந்து வானத்துலேருந்து கீழே இறங்குன மாதிரி வந்து பார்த்துருக்காரு. ஸோ இந்த இடத்த நாங்கள் சூஸ் பண்ணலை, மேலே இருக்கவங்க சூஸ் பண்ணி தான் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனே நாங்கள் பண்ணியிருக்கோம்.
இந்த ஆலயத்தினுடைய கட்டுமான பணிகளுக்கான செலவுலாம் எப்படி ஐயா இருந்தது? நீங்க ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் நிறுவன சார்பாக உங்களுக்கு டொனேஷன் கிடைச்சதா, இல்லை எப்படி ஐயா இந்த ஆலயம் அமைஞ்சது முதல்ல?
இந்த ஆலயம் வந்து மொத்தமே பார்த்தீங்கன்னா அது கலியுகத்தில் ஒரு அதிசயம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த ஆலயம். ஏன்னா இந்த இடத்துக்குமே இன்னும் வந்து நாங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு.
ம்.
சரிங்களா? இது வந்து எங்கள் நண்பருடைய இடம் தான், அதை நாங்கள் எடுத்துட்டோம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோன்னா அவங்க சரின்ட்டாங்க. எங்களுக்கு வந்து பெரிய டோனர்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
ம்.
கண்டிப்பாக இந்த ஆலயம் மொத்தமே வந்து மிடில் கிளாஸ் கஷ்டப்படுறவங்க கொடுத்த காசு வச்சு தான். ஏன்னா கெட்டணும் அப்படின்னு உத்தரவு வந்துருச்சு. எங்ககிட்ட அப்போ பைசா எதுவும் கிடையாது. ஒரு டீம் இருந்தது, பைசா எதுவும் கிடையாது. ஆள் ஆளுக்கு லோன் போட்டது, கலெக்ஷன் பண்ணது, அதான் சொன்ன பூ கட்டுறவங்க, இளநீ விற்கிறவங்க எல்லாமே வந்து இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி தான் வந்து பண்ணோம். அந்தந்த நாள் செலவு காசு மட்டும்தான் எங்ககிட்ட வரும்.
சரி, எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிச்சிங்க இந்த ஆலயத்தை வந்து எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிச்சிங்க?
இந்த ஆலயம் வந்து சரியாக மார்ச் இருபத்தி ஓராம் தேதி கட்டுமான பணி ஆரம்பித்தது. ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி முடித்தோம்.
ம்.
பதினேழாம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்.
ம். இந்த இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்ன ஐயா சொல்லலாம்?
இந்த ஆலயத்துடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சிறப்புன்னு சொல்லலாம். ஒன்று வந்து வெள்ளை லிங்கம், இது வந்து எங்கேயுமே கிடையாது. இங்கே தான், இங்கே மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருபத்தோரு அடியில் வெள்ளை லிங்கம். இந்த லிங்கத்தில் வந்து நெத்திக்கண் இருக்கும், சிவன் சக்தி. அதாவது முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவனுடைய நெத்திக்கண் இருக்கும், பின்னாடி சக்தியோடைய நெத்திக்கண் இருக்கும்.
எத்தனை அடி உயரம் ஐயா அது?
இருபத்தி ஓரு அடி உயரம்.
ம்.
அதே மாதிரி கருவறைக்குள்ள பட்டை நாமம் இருக்க ஒரே இடம் வந்து இதுதான். அதாவது முத்தப்பன் வந்து பட்டையில் இருப்பார் சிவனின் சொரூபமாக, சைவம் வைணவம், கருப்புசாமி நாமத்தில் இருப்பார்.
ம்.
இந்த மாதிரி ரெண்டு உருவங்கள், ரெண்டு வைணவம் சைனவத்தை பொறுத்தது வந்து இங்கே தான் இருக்குது.
எனக்கு ரொம்ப மாற்றம் தெரியுது இந்த கோவிலில் வந்து. நான் அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்து ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். வெளியே வந்து இங்கெல்லாம் கும்பிட்ட உடனே தான் எனக்கு அப்படியே மன அமைதி கிடைச்ச மாதிரி இருந்தது. சுற்றி இருக்கிறவங்க எல்லார் கூடயும் பேசுனதும் எனக்கு மன நிம்மதியாக இருந்தது. என் குழந்தைங்க, என் பசங்க எல்லாருமே நிறைய மாற்றம் தெரிஞ்சுது இந்த கோவிலுக்கு வந்து. நல்லா படிக்க ஆரம்பித்தாங்க. மன நிம்மதி தான் முக்கியம். அது ரொம்ப கிடைச்சிது எனக்கு.
இன்னொரு அதிசயம், விநாயகர் வந்து உள்பாதம் காட்டின மாதிரி இருப்பார். இந்த மாதிரி விநாயகர் வேற எங்கேயுமே கிடையாது. மூணு முகம் இருக்கும்.
இது தமிழகத்துல இதுதான் இந்த ஸ்தலத்துல மட்டும் தான் இருக்கா?
இதெல்லாம் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது.
வேற எங்கேயுமே கிடையாது தமிழகத்துல?
தமிழகத்தில் எங்கேயுமே உள்பாதம் காட்டின விநாயகர் கிடையாது. அதே மாதிரி ஒரே கருவறையில் ஒரு ரூபமாக சிவன் விஷ்ணு இருக்காங்க, சங்கரன் கோயில் திருநெல்வேலி. ஆனால் ரெண்டு உருவமாக சிவன் விஷ்ணு பட்டநாமமாக எங்கேயும் கிடையாது, இங்கே மட்டும்தான்.
ம்.
அதுக்கப்புறம் பாலா திரிபுர சுந்தரி இருப்பாங்க. பாலா திரிபுர சுந்தரி இவங்க வந்ததே ஒரு அதிசயம் தான். இவங்க இருப்பாங்க. பாலா திரிபுர சுந்தரிக்கு அதிகமாக கோயில் கிடையாது தமிழ்நாட்டில். சித்தர்கள் வணங்கின அம்பாள் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. வாழை அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ் இவங்க. இவங்க வந்து ஒருத்தங்க கனவுல போய் சொல்லி அவங்க கொண்டு வந்து வச்சது தான் வந்து இந்த சிலை. அதே மாதிரி
இங்க எந்த வடிவமா இருக்காங்க பால திரிபுர சுந்தரி அம்மா வந்து?
பாலா திரிபுர சுந்தரி நீங்கள் பார்க்கலாம், குழந்தை ரூபமாக இருப்பாங்க.
ம்.
இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை சக்கரமாக தான் வந்து பண்ணியிருப்போம். அதே மாதிரி முருகன் தியான கோலத்தில் இருக்க ஒரே ஸ்தலம் இதுதான். முருகன் வந்து சிவனை நோக்கி தியானம் இருக்க மாதிரி இருக்கும்.
இப்ப த தமிழகத்தில் எங்கும் இல்லாத அதிசயங்கள் எங்கேயும் இருக்கு.
ஆமாம், இங்கே இருக்கு. அதே மாதிரி ஹரிஹர நந்தினி இருப்பாங்க. முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது விஷ்ணு வந்து நாராயணன் வந்து நெத்திக்கண்ணோட இருப்பார், அம்பாளை லக்ஷ்மியை வச்சுட்டு.
ம்.
அந்த மாதிரி ஒரு அம்சமும் வந்து எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் இல்லை உலகத்துல எங்கேயுமே கிடையாது, இங்கே தான். ஸோ இங்கே இருக்க ஒவ்வொரு சிலையுமே இங்கே மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் தியானத்தில் பார்த்து செஞ்சு கொண்டு வர்றது, அதனால வந்து எங்கேயுமே கிடையாது. இது எல்லாமே இருபத்தாறு நாளில் தான் முடித்தோம்.
சிலைகள் கூடவா?
எல்லாமே இருபத்தாறு நாள் தான்.
ம். இப்போ இப்போ ஒரு ஒரு ஸ்தலத்துக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக போவாங்க. இப்போ கல்யாணம் வரம் வேண்டி, வேலைக்காக அப்படின்ற மாதிரி போவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்தலம் எதுக்காக இங்க வரணும் அப்படின்ற விஷயம்.
இந்த ஸ்தலம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் வந்து இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு கியூரன்ஸ் ஒன்று, கெட்டதை வந்து விளக்குற ஒரு ஸ்தலமாகவும், கல்யாணம் வேண்டி வரவங்களுக்கு விநாயகர் இருக்கார், அவருக்கான ஒரு ஸ்பெஷல் வேண்டுதல் இருக்குது. ஸோ அதை பண்ணுறவங்களுக்கு கல்யாணம் வந்து கைகூடுது. கல்விக்கு வந்து பாலா திரிபுர சுந்தரியும், வேலை வரம் வேண்டவங்களுக்கு முருகனும் இருக்காங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க ஹரிஹர நந்தினி. இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொரு சாமியை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இங்கே வந்து பண்ணியிருக்கோம். இது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே சக்ஸஸ் தான் இது வரைக்கும்.
அது நம்ம உண்மையான பக்தியோட வரும்போது எல்லா கடவுளுமே நம்ம கிட்ட பேசுவாங்க. ஆத்மார்த்தமாக நம்ம உணர முடியும் அதை. அந்த விஷயம் வந்து இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா எல்லா கடவுள்கிட்டயுமே நம்ம தான் வேண்டுவோம். நம்மளுக்கு என்ன தேவை இருக்கோ அதை தான் நம்ம வேண்டுவோம். பட் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, பூஜை நடக்கும்போது பிரபஞ்ச பிரபஞ்ச நன்மைக்காக தான் வந்து இங்கே வேண்டுதலே வந்து மெயினாக இருக்கும். ஸோ அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து பிரபஞ்ச நன்மைக்காக தான் இருக்கும்.
ஸோ ஒரு பிர பிரபஞ்ச நன்மைக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து வேண்டும் போது அது ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி தானே இருக்குது. ஸோ அது வந்து எல்லா விஷயங்களுமே சக்ஸஸ் ஆகுறதுக்கு வந்து இங்கே அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்குது.
புவி வாழ்த்த வாழ்க. இந்த முத்தப்பர் கருப்புசாமி கோவிலுக்கு நான் ரெண்டு வருஷமாக வர்றேன். போ அகிலா, என் பேர் அகிலா, போரூர்லேருந்து வர்றேன். ரெண்டு வருஷமாக வர்றேன். ரொம்ப இந்த கோவிலுக்கு வந்தோடனே நிம்மதியாக இருக்குது. மற்றபடி வீட்டில் எல்லாருக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டாக இருக்குது. அதுதான் மெயினு. மெயினாக இந்த கோவிலில் வந்து பிரபஞ்சத்துக்காக தான் ரொம்ப இது பண்ணுறாங்க. பிரார்த்தனையே அதுதான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள், பிள்ளைங்களுமே நல்ல சாமி கும்பிட்ற அளவுக்கு நல்லா வந்துட்டாங்க. அதுதான் மெயினாக ஒரு நல்ல மாற்றம்.
இந்த கோயில சிறப்பான நாட்கள் எப்போ வந்து தரிசனம் செய்யறது சிறப்பான நாட்கள்?
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தீபாரதனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாகவே நடக்கும். ஏன்னா அந்த தீபாரதனையே உங்களுக்கு வந்து கால் மணி நேரம் நடக்கும். தனக்கான வேண்டுதலை விட பிரபஞ்சத்துக்கான வேண்டுதல் வைக்கணும், அது எல்லாருமே பண்ணணும்னு வர எல்லாரையுமே வந்து அந்த மந்திரங்கள் சொல்ல சொல்லி பண்ணுவோம். அதுவே சிறப்பு. ரெண்டாவது விஷயம், சாயந்தரம் மட்டும்தான் அபிஷேகம், காலையில் அபிஷேகம் கிடையாது. மூணாவது, பிரதோஷங்கள் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அமாவாசை அன்னைக்கு வந்து அருள்வாக்கு மாதிரி சொல்லுவாங்க, சரிங்களா? ஆறு மணிக்குள்ளே வந்து அதை கேட்பாங்க. இன்னைக்கு பௌர்ணமி, சத்யநாராயண பூஜை இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க இங்கே, சரிங்களா? இதெல்லாம் விசேஷம். அதை தவிர எல்லா சங்கட சதுர்த்திக்கும் காலையில் கணபதி ஹோமம் வந்து கண்டிப்பாக நடக்கும் எல்லா மாதமும். ஸோ இதெல்லாம் விசேஷமான நாட்கள். இதை தவிர கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, கொலு, இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான அலங்காரத்தோடு இருக்கும். அந்த அலங்காரம் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அலங்காரத்தோடு வந்து இங்கே பண்ணுவாங்க. மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இந்த கோயிலினுடைய நிர்வாக செலவுகளுக்கெல்லாம் என்ன ஐயா பண்ணுவீங்க?
இந்த கோயிலோடைய நிர்வாக செலவுக்கெல்லாம் நாங்கள் நிர்வாகிகள் இருக்கோம். நாங்கள் எல்லாருமே எங்கள் கையிலேருந்து போட்டுட்ருக்கோம். அதிகபட்சம் எனக்கு வரதை வந்து நான் போடுவேன். இன்னும் நாலஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாருமே வந்து போடுவோம். அதை தவிர உண்டியலில் வர்றது தான்.
புவி வாழ்த்த வாழ்க. என் பேர் வந்து பீஷா. நான் இங்கே திருவொற்றியூர்லேருந்து வந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இந்த கோவில் வந்து இருபத்தோரு அடி லிங்கம்ன்றது வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாது. என் வீட்டுக்காரர் ஒரு நாள் கனவுல இந்த கோவிலை பற்றி பார்த்தாரு. அதில் நாங்கள் இந்த கோவில் எங்கேன்னு நாங்கள் தேடிட்டே இருந்தோம் ரொம்ப வருஷமா. கடைசியில் பார்த்தா இங்கே பக்கத்துலேயே தான் இருந்திருக்கு.
இங்க வந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன மாற்றம் நடந்தது?
மன நிம்மதியாக இருக்குது. மன பணம் இருக்கோ இல்லையா, நம்மளுக்கு தேவை வந்து நிம்மதி மட்டும்தான் தேவை. அதில் இப்போ எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்.
வே- வேண்டுனது நிறைவேறிருக்கா?
ஆ எல்லாமே நம்ம என்ன பிரார்த்திக்கிறோமோ எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறுது.
அதுக்கு இந்த மாதிரி தான் வழிமுறை இருக்கு வேண்டுதல் அப்படி இல்லை எதுவும் இல்லையா?
இல்லை, நம்ம மனசார என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
அதே போல் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாலா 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 கிட்ட வந்து குழந்தைக்காக வேண்டினவங்க அவங்க குழந்தை வரம் பெற்றிருக்காங்க. அதையும் வந்து நான் கண்கூடாவே நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த விஷயமும் நடந்திருக்கு. அதாவது இது பரிகார ஸ்தலம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. பட் ஆனால் எல்லா விஷயங்களுமே நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு இடமா தான் வந்து இருக்கு. அதாவது கடவுள் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்க இருக்கிற எல்லா கடவுளுமே பேசுறவங்க தான்.
இங்கே விநாயகருக்கு வந்து மஞ்சள் மாலை போடுவாங்க மூணு சங்கடக சதுர்த்திக்கு. இனிமேல் கல்யாணம் ஆகாதவங்க வந்து மஞ்சள் மாலை போட்டால் கண்டிப்பாக கல்யாணம் கூடிய சீக்கிரம் கை கூடிடும்.
உயிர் வாழ்த்த வாழ்க. நான் உங்களால் விஷ்ணு பேசுகிறேன். நான் நான் பெரிய நகர்லேருந்து வரேன். ஒரு வருஷம் ஒரு வருஷம் அபோ.
இந்த இங்க வந்த பிறகு நீ வேண்டுதல் எல்லாம் நடக்குதா?
ஆ நான் எல்லாம் எனக்கு நல்லா படிக்கணும் படிக்கணும் சொல்லிட்டு நான் எல்லாம் நல்லா படிக்கிறேன் இப்பெல்லாம்.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு REACT TAMIZHA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.